வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Radian IAS Academy Chennai, Madurai, Salem இங்கே தான் இப்போதைக்கு இருக்கிறது. ONLINE வகுப்புகள் வந்து 2010ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். வகுப்பறை வகுப்புகளும் உண்டு. கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இது வந்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷன்ஸ் எவ்வாறு இந்த செலெக்ஷன் ப்ரொசீஜரை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கு, சார் ஃபர்ஸ்ட் வந்து குரூப் 2 குரூப் கூப்பிடுவாங்களா இல்லை குரூப் 2 2A ரெண்டையும் சேர்த்து கூப்பிடுவாங்களா அப்படிங்கிறதுக்கு அதை பற்றி நான் கிளாரிஃபை ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கிறேன், சரிங்களா? இது அதோடைய மூணாவது வீடியோ. சார் ஏற்கனவே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு சார், திரும்ப இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் வந்து குரூப் 2 போஸ்ட், அதாவது நேர்காணல் உள்ள பதவிகள், இன்டர்வியூ போஸ்ட்டை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூ போஸ்ட்டு கூப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். சரி, நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க ஏற்கனவே பண்ணது ONLINE சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இது வந்து original certificate verification. Original certificate verification பண்ணிட்டு தான் உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. லேட் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை அன்னைக்கு கூப்பிட்டு காலைல கூப்பிட்டுட்டே மதியானமே இன்டர்வியூ வைக்கலாம் அப்படியே வச்சிருக்காங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா முதல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் தனியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ வச்சுக்கலாம். இது TNPSC தான் டிசைட் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும். எஸ்பெஷலி யாருக்கு அப்படின்னா இந்த இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு போறவங்களுக்காக செலக்ட் பண்றவங்களுக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், ஃபர்ஸ்ட் யாருக்கு வரும் அப்படின்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உள்ளவங்களை மட்டும் தான் கூப்பிடுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னா ரேஷியோ கொஞ்சம் கூடவே கூப்பிடுவாங்க. இல்ல இன்டர்வியூ கம் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னா 1:2 கொஞ்சம் அதிகமா கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்ச பின்னாடி இந்த இன்டர்வியூல மதிப்பெண்கள் உங்களுக்கு தெரியும். அதிகபட்ச மதிப்பெண்கள் வந்து 40 அப்படின்னு இருக்கும். பட் யாருக்கும் 40 எல்லாம் போட மாட்டாங்க. அதிகபட்ச மதிப்பெண்களை இன்டர்வியூக்கு போடக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 30 தான் அதிகபட்சம் போடுவாங்க. 30 தான் அதிகபட்சம், 30க்கு மேல யாருக்குமே கிடையாது. நல்ல பெர்ஃபெக்டா பண்ணா 30, சரிங்களா? அதுக்கப்புறம் 30க்கு அப்புறம் 27, 27க்கு அப்புறம் 24, 24க்கு அப்புறம் வந்து 21, 21க்கு அப்புறம் 18. நீங்க இன்டர்வியூக்குன்னு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா 18 மார்க் வந்து கேரண்டி. நான் வந்து கையில வந்து எழுதிட்டு ஒரு பேப்பரை காட்டிட்டு இன்று நான் மௌன விரதம் அப்படின்னு காட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு 18 மார்க் உண்டு. யாருக்கு 0 அப்படின்னா இன்டர்வியூக்கே வரலைன்னா மட்டும்தான் 0. பெர்ஃபெக்டா இன்டர்வியூ பண்ணாதான் 30 மதிப்பெண்களா இல்ல அப்படின்னா மற்றவங்களுக்கு 30 மதிப்பெண் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். அப்ப இன்டர்வியூ என்னைக்கு கடைசியா முடியுதோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட மதிப்பெண்களும் போட்டுருவாங்க. ஸோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூக்கு போனவங்களுக்கு மெயின்ஸ்ல எவ்வளவு எடுத்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ இன்டர்வியூக்கு யாரெல்லாம் செலக்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. அதுவும் செலக்ட் பண்ணிட்டு போகாம இருக்கிறவங்களாம் கிடையாது. இன்டர்வியூ அட்டன் பண்ணா மட்டும்தான் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய மெயின்ஸ் மதிப்பெண்களை பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் அந்த மெயின்ஸ் மார்க்லாம் அதுக்கெல்லாம் விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ரேங்கிங் விடுவாங்க. இந்த ரேங்கிங் எல்லாம் விட்ட பின்னாடி கவுன்சிலிங் நடக்கும். இந்த கவுன்சிலிங் யாருக்கு அப்படின்னா இந்த குரூப் 2 இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ போனாங்களா அவங்களுக்கு கவுன்சிலிங் நடந்து அந்த இன்டர்வியூ போஸ்ட் எல்லாமே ஃபில்அப் பண்ணிடுவாங்க. இன்டர்வியூ போஸ்ட் எல்லாத்தையுமே ஃபில்அப் பண்ணணும். இன்டர்வியூ போஸ்ட்டை ஃபில்அப் பண்ண பின்னாடி தான் அப்போ இன்டர்வியூ போஸ்ட் ஃபில்அப் பண்ணிட்டாங்களா, அப்போ இந்த குரூப் 2 எழுதினவங்களுக்கு இன்டர்வியூ போஸ்ட் கிடைச்சிருக்குமா, அவங்கள விட்டுட்டு மீதி உள்ளவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ரேங்கிங் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுலதான் ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் அப்படின்னு இருக்கும். இதை எதன் அடிப்படையில் அப்படின்னா உங்களுடைய மெயின்ஸ் மதிப்பெண்கள் அடிப்படையில். இதை வச்சுதான் குரூப் 2A A அதோட கவுன்சிலிங் நடக்கும். அங்கேயும் உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கணும்ல, சரிங்களா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று தனியா ஒரிஜினல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தனியா நடத்தலாம், கூப்பிட்ட வச்சு, அப்ப டிலே ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா original certificate verification cum counselling நடக்கும். இது ரெண்டுல எது பண்றாங்க அப்படிங்கிறது TNPSC தான் முடிவு பண்ணணும். தனியா நடத்துனாங்கன்னா ரொம்ப நாள் ஆகும், தனியா நடத்துனாங்கன்னா மாச கணக்குல கூட ஆகும். ஸோ நேர்காணல் பதவிகளுக்கான தேர்வை இறுதி செய்த பிறகு நேர்காணல் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களை தவிர்த்து, அதாவது அவங்கெல்லாம் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டை எடுத்துட்டாங்க, எடுத்தவங்கள திரும்ப குரூப் 2A போஸ்ட்டுக்கு கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. அப்போ நேர்காணல் அல்லாத பதவிகளுக்கான விண்ணப்பதாரர்களை தேர்ந்தெடுப்பதற்காக புதிய தரவரிசை பட்டியல் முதன்மை எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எடுத்தாங்களா அது மட்டுமே வரும். இப்போ இதுல யார் இருப்பா அப்படின்னா குரூப் 2 இன்டர்வியூக்கு கூப்பிட்டவங்க, ஆனா அவங்க குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் எடுக்காதவங்க, அவங்கள வச்சு பிளஸ் மற்றவங்களை வச்சு எழுதின எல்லாரையும் வச்சு அந்த ரேங்க் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு தயாரிச்சு வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அதில் பாருங்க, கிளியராக சொல்லிட்டாங்க, நேர்காணல் பதவிகளுக்கான தெரிவை இறுதி செய்த பிறகுதான் நேர்காணல் அல்லாத பதவிகளுக்கான தெரிவு மேற்கொள்ளப்படும். இப்போ ஃபர்ஸ்ட் வர்றது என்ன அப்படின்னா குரூப் 2 போஸ்ட்டுக்குரியது தான், அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டுக்குரியது. ஸோ இன்னும் அதனுடைய விவரங்களை பார்க்கலாம். இது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர். செலெக்ஷன் ப்ரொசீஜரில் ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணுறது, 18A என்ன சொல்லுது அப்படின்னா procedure of selection of post for which selection is made on the base of preliminary examination, main examination and oral test. Group 1 group 2 போஸ்ட்டுக்கு ப்ரிலிம்ஸ் எழுதுவாங்க, மெயின்ஸ் எழுதுவாங்க, ஓரல் டெஸ்ட். அந்த ப்ரொசீஜர்ல எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. இதான் நமக்கு தெரியும். இங்க பாருங்க, இணையவழி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பின்னரே முதன்மை எழுத்து தேர்விற்கு தகுதியுடைய விண்ணப்பதாரர் அனுமதிக்கப்படுவார். Admission to the main written examination is preceded by online certificate verification. உங்களுக்கு முடிஞ்சது என்ன அப்படின்னா ONLINE சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். இன்னும் உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் யாருக்குமே நடக்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, based on the marks obtained in the main written examination and subject to the rule of reservation of appointments, candidate shall be admitted to original certificate verification and oral test. So இதை ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தனியாக நடத்திட்டு அதுக்கப்புறம் ஓரல் டெஸ்ட் நடத்துகிறாங்களா, இல்லை ரெண்டையுமே ஒரே நாளில் நடத்துகிறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு தெரிய வேண்டும். ஸோ கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு என்ன பாக்கி இருக்குது அப்படின்னா மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு பாக்கி இருக்குது. இப்போ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எவ்வளோ கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இரு மடங்காக இருக்கும். இரு மடங்குனா கொஞ்சம் கூட முன்ன பின்ன இருக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலி பணியிடங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, 4 அல்லது அதற்கு குறைவாக இருந்தது அப்படின்னா அப்போ 1:3 எடுப்பாங்க. நம்ம குரூப் 2 பொறுத்த வரைக்கும் 1:2 எடுப்பாங்க. இப்போ ஒரு கம்பைன்டு லைப்ரரி சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரல் டெஸ்ட். அங்கே டெஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணையவழி ONLINE வழியாக வந்து பார்த்தீங்கன்னா certificate verification, online certificate verification இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இணையவழி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்னர் எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் நியமன ஒதுக்கீட்டு விதி பொருந்தும் இடங்களில் அதனை பின்பற்றி விண்ணப்பதாரர் மூலச்சான்று சரிபார்ப்புக்கும் அனுப்பப்படுவார்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாய்மொழி தேர்வு இருக்கும். ஸோ அப்போ ரெண்டு விதமான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு இது புரியாதவங்களுக்காக தான் அந்த காணொலி. ஸோ நீங்கள் இந்த குரூப் 2A அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கிறத விடவே டிலே ஆகும். ஸோ அதற்காகத்தான் இந்த காணொலி. ஏன்னா இதை நம்பி நிறைய பேர் பார்ப்போம்னா நம்ம நீங்கள் சொல்லிடுவீங்க வீட்டில், சரிங்களா? சில பேர் குரூப் 2Aல தான், குரூப் 2 அந்த அளவுக்கு ரொம்ப பண்ணியிருக்க மாட்டீங்க, குரூப் 2Aல தான் எனக்கு கிடைக்கும் வீட்டில் நீங்கள் சொல்லிடுவீங்க. வீட்லேயோ நிறைய இடத்துல நீங்கள் சொல்லிடுவீங்க, எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஜனவரியில் வந்துடும், நான் பிப்ரவரியில் போய் வேலையில் சேர்ந்துருவேன் அப்படின்ட்டு. அப்படி சேரலை அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நீ பொய் சொல்றீங்க அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஸோ அதற்காக தான் அவ்வளோ அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க, சரிங்களா? நீங்கள் குரூப் 2A வேலையில போய் சேர்றதுக்கு சில பல மாதங்களா இதுதான் நான் வீடியோல போட்டிருந்தேன். மொத்தம் 2 வீடியோ இருக்கு, அந்த வீடியோ நல்லா பார்த்துக்கங்க. இது வந்து மூணாவது கிளாரிஃபிகேஷன் வீடியோ. ஸோ உங்க கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணுமென்றால் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. So Radian IAS Academy Chennai, Madurai, சேலத்தில் தான் இப்போதைக்கு இருக்கிறது. நேரடி வகுப்பறை வகுப்புகளும் உண்டு, ONLINE வகுப்பறை வகுப்புகளும் உண்டு. அதற்கப்புறம் வந்து டெஸ்ட் பேட்சஸ், MATERIALS இது உண்டு. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் வரும். பழைய வீடியோஸ்லாம் நிறைய இருக்கும், அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பாருங்க. நன்றி.